பட் இதில் வந்து பார்த்தா இந்த லிவிங் டுகெதரில் முடிவு எடுக்கிறாங்க. இப்போ வந்து ஒத்து ரெண்டு பேரும் வந்து இருக்காங்க, பிரச்சனை வந்துருச்சு, இவங்களுக்குள்ள வந்து அப்படியே பிரிச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே, ரெண்டு பேரும் வந்து நம்ம வந்து இத்தனை நாள் இருந்தோம், இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மியூச்சுவலாகவே பிரிஞ்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிடுவாங்க. அதில் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறாங்க.
அது ஆரோக்கியம் தானே சார்?
அப்படின்னு கிடையாது. அதான் இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் வந்து வந்துட்டு தான் இருக்குது. இப்போது எப்படின்னா இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை மோசடிகள், இதில் வந்து நம்பிக்கை, ஸோ நேர்மை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் பிரச்சனைகளை தீர்த்துக்கிறது அப்படின்றது வந்து ஒரு இருக்குது. அது இது எல்லாமே வந்து இல்லாத பட்சத்தில் வந்து பிரச்சனைகள் ரெண்டு பேருக்கு.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.